அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் துர்க்காதேவி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, மறியல், தஞ்சாவூர் மாவட்டம். நான் எதிர்காலத்தில் ஒரு மருத்துவராக விரும்புகிறேன். ஏனெனில் உயிர்களை காப்பாற்றும் இந்த மகத்துவமான மருத்துவமனை மிகவும் புனிதமாக நினைக்கிறேன். நான் வெள்ளை நிற கோட் அணிவேன். நான் மருத்துவமனையில் மருத்துவ பணியை மேற்கொள்வேன். எனது மருத்துவ பணியே மகத்தான பணியாகும். நான் நோயாளிகள் கனிவுடன் பேசி அவர்களுடைய பிரச்சனையை கண்டறிவேன். நோயாளிகளின் நோய்க்கு ஏற்ப தகுந்த மருந்து அளிப்பேன். நோயாளிகளின் இதய துடிப்பை ஸ்டெதஸ்கோப் கொண்டு சரிபார்ப்பேன். நான் நான் மருத்துவரானால் முதலில் அரசாங்க மருத்துவமனையில் பணிபுரிவேன். ஏழை எளிய மக்களுக்கு இலவச பரிசோதனை செய்து தருவேன். மா பள்ளிகளுக்கு மாதந்தோறும் சென்று மாணவர்களுக்கு இலவச பரிசோதனை செய்வேன். கண், பல், தோல் என பல பிரச்சனைகள் உள்ள மாணவர்களுக்கு இலவச மருத்துவ வசதிகள் செய்து தருவேன். நான் சொந்தமாக ஒரு அறக்கட்டளையை நிறுவி இலவச மருத்துவ வசதிகள் செய்து தருவேன். மேற்படிப்பை தொடர முடியாத ஏழை மாணவர்களுக்கு எனது அறக்கட்டளை மூலம் உத கல்வி உதவி வழங்குவேன். நான் மருத்துவரானால் என் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்ற கடுமையாக உ- கடுமையாக உழைப்பேன். அவர்களும் என் போல் மருத்துவர்களாகி வாழ்க்கையில் உயர உதவி வழங்குவேன். சமுதாயத்தில் மிக உயர்ந்த இடத்தை பெறுவேன். அதுவே என் லட்சியமாகும். மருத்துவ தொழில் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் என் வாழ்க்கையை உயர்த்தி கொள்வேன். நான் என்னை முழுவதுமாக மக்களின் சேவையில் அர்ப்பணிப்பேன். எனது பணியே எனது கடவுள். நன்றி, வணக்கம்.